பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹுவை புகழ்ந்தவனாகவும் அவனுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சம்பூரணமான சலவாத்தையும் சலாமையும் கூறியவனாக, இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் 19ஆம் தேதி எங்களுடைய அக்கரைப்பற்று மாநகர சபையினால் இலங்கையில் ஏனைய பிரதேசங்களிலே நடந்த மீலாத் விழாவை விடவும் மிக திட்டமிட்ட வகையிலே மீலாத் விழா செய்யப்பட இருப்பதோடு பலஸ்தீன முஸ்லிம்களுக்காக பலஸ்தீன முஸ்லிம்கள் சார்பு பிரகடனமும் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. உலகத்தின் அருட்கொடையாக அல்லாஹுவால் அருளப்பட்ட எங்களுடைய கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பாக, அவர்களுடைய வாழ்க்கை தொடர்பாக ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்திலே நினைவூட்டி கொண்டிருக்கின்றது. அதே போன்று வாழ்க்கையிலே அமுல்படுத்தப்பட்டு அவர்கள் எடுத்து நடந்து கொண்டிருக்கின்ற அதே நேரம் அதனை மூடி மறைக்க எடுக்கப்படுகின்ற முயற்சிகளையும் உடைக்க வேண்டிய தேவை நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது. என்றால் காலையிலே எழுந்து இரவிலே தூங்கும் வரைக்கும் இடையிலான நேரத்துக்குள்ளே தனி மனித வாழ்விலும் சமூக வாழ்விலும் எதுவெதுவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவை அனைத்தையும் ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையாக கற்றுத்தந்தவர் எங்களுடைய அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது சமூக ஒற்றுமையாக இருக்கட்டும், அல்லது சமயம் சார்ந்த விடயமாக இருக்கட்டும், அல்லது பொருளாதாரமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், பெண்ணுரிமையாக இருக்கட்டும், சொத்துடைமையாக இருக்கட்டும், என்னவென்று நாம் எந்த துறை எடுத்துக்கொண்டாலும் அதனை மிக தெளிவாக வாழ்ந்து காட்டி முழு உலகுக்கும் உதாரணமாக காட்டிவிட்டு சென்ற எங்களுடைய ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெறும் ஒரு மதத்தோடு மாத்திரம் சம்பந்தப்பட்டவராக அல்லது ஒரு இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை மட்டும் பிரச்சார செய்வராக ஒரு மதம் சார்ந்தவராக காட்ட முனைகின்ற மிகப்பெரிய சதி இந்த உலகத்திலே இன்று நடந்து கொண்டிருக்கு. அப்படி அல்ல, எங்களுடைய ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் அல்லது ஒரு சமூகம் அல்லது இந்த உலகம் முழுவதும் எவ்வாறு இருக்க வேண்டும், அது உலக ஒழுங்கிலே மனித வாழ்க்கை என்பது எவ்வாறு அமைய வேண்டும் என்று, எவ்வாறு இந்த கோள் ஒவ்வொன்றும் தன்னுடைய சுற்றத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதே போன்று அவைக்கென்று ஒவ்வொரு கால நேரத்திலே அவை மாறுகின்றதோ அதே போன்று மனித வாழ்வு என்பதும் எந்த தடத்திலே சுற்ற வேண்டும், அது எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை மிக தெளிவாக ஒவ்வொரு துறையாக வாழ்ந்து காட்டிய எங்களுடைய அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பான அவருடைய வாழ்க்கை முறை மூடி மறைக்கின்ற இந்த யூத நசாராக்களுடைய திரை என்பதை கிழித்தெறிய வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே அதனால் தான் அக்கரைப்பற்று மாநகர சபை என்பது மிக தெளிவாக இந்த மீலாதின் விழாவை தேசிய மட்டத்திலே நடந்த மீலாதின் விழாவை விடவும் சிறப்பாக நடத்துவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற 19ஆம் தேதி செய்து கொண்டிருக்கிறது. அதில் எங்களுடைய ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டி எழுப்பி காட்டிய உலக அளவில் இருக்கின்ற முஸ்லிம்கள் எல்லோரும் ஒரு உம்மா என்கின்ற, ஒரு சகோதரர்கள் என்கின்ற, ஒரு சமூகம் என்கின்ற அந்த உணர்வோடு இன்று பலஸ்தீனத்திலே மிக பெரும் அநியாயத்துக்கு உட்படப்பட்டிருக்கின்ற, நில ஆக்கிரமிப்புக்கு உட்படுத்தப்பட்டு இன்று உயிர்கள் தொடக்கம் உடைமைகள் வரைக்கும் பறிக்கப்படுகின்ற பலஸ்தீன மக்களுக்காக, அந்த மக்களுடைய வாழ்வியல் துன்பங்களுக்காக, அழிவுகளுக்காக, எங்கள் முஸ்லிம் உம்மாவுக்காக நாங்கள் பிரார்த்தனைகளோடு பிரகடனங்களையும் இன்ஷா அல்லாஹ் செய்வதற்கு நாங்கள் முனைகின்றோம். உலகத்திலே இன்று எதிர்வருகின்ற 19ஆம் திகதியை இந்த பலஸ்தீன முஸ்லிம்களுக்கான மிக பெரும் ஒரு போராட்ட நாளாக இன்று அறிவித்திருக்கின்றார்கள். குளோபல் சுமுட் புளோட்டிலா என்கின்ற அந்த அந்த பேரை வைத்து இன்று சுமார் 55 நாடுகளிலே இதற்கு பலஸ்தீனத்துக்கு சார்பான போராட்டங்கள் நடக்கப் போகிறது. அதே போன்று தமிழ்நாட்டிலே அதே தினத்தன்று இந்தியாவினுடைய தமிழ்நாட்டிலே திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லோருமே பகிரங்கமாக இறங்கி முஸ்லிம்களுக்காக, பலஸ்தீன முஸ்லிம்களுக்காக தங்களுடைய பிரகடனத்தை செய்ய போறார்கள். இலங்கையிலே இலங்கை முஸ்லிம்கள் என்கின்ற இந்த உம்மாவினுடைய கிளை என்பது தைரியமாக வீதியிலே இறங்கி நமது பலஸ்தீன சகோதரர்களுக்காக போராடுகின்ற அந்த உரிமையை நாங்கள் எந்த ஒரு இடத்திலும் அந்த எங்களுடைய உணர்வுகளை விட்டுக் கொடுக்காத வகையிலே நாங்கள் 19ஆம் தேதி இந்த உலக பலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்ட தினத்திலே அக்கறை பெற்றும் நாங்கள் பலஸ்தீன போராட்டத்துக்குரிய எங்களுடைய மனதளவிலே நாங்கள் அவர்களோடு ஒருமித்திருக்கின்றோம் என்கின்ற பிரகடனத்தை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மீலாதுன் விழாவிலும் அதே போன்று அவர் கட்டி எழுப்பிய நமது முஸ்லிம் உம்மாவுக்காக பலஸ்தீன முஸ்லிம்களுக்கான இந்த பிரகடனத்திலும் நீங்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும், அதனை சிறப்பிக்க வேண்டும். அல்லாஹ் நமது பணிகளை, நமது பிரார்த்தனைகளை ஏற்க வேண்டும், நமது எல்லா முஸ்லிம்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.